சனி பகவானோட தாக்கம் குறைய, பணக்கஷ்டம் போக என்னென்ன செய்யணும்னு தெரியுமா? அதாவதுங்க, சனி பகவான் நீதிமான்கிறது உண்மைதான். ஆனா சில ராசிக்காரங்களுக்கு ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி மாதிரி சனியோட தாக்கம் இருக்கும்போது வாழ்க்கையில கொஞ்சம் சிரமங்கள், குறிப்பா பணக்கஷ்டம் வரலாம். இந்த மாதிரி நேரத்துல சனியோட தாக்கம் குறையவும் பணம் சம்பந்தமான பிரச்சனை தீரவும் என்னென்ன செய்யணும்னு உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன், கேட்டுக்கோங்க. சனி பகவான் ராமபக்தரான அனுமனுக்கு ரொம்பவும் பயப்படுவாரு. அதனால சனிக்கிழமைகள்ல அனுமன் கோவிலுக்கு போய் வடைமாலை சாத்தி வேண்டிக்கலாம். தினமும் அனுமன் சாலிசா படிக்கிறது சனி பகவானோட கடுமைய குறைக்கும். அனுமன் நாமத்தை சொல்றதும் ரொம்ப நல்லது. தினமும் காலையில குளிச்சுட்டு மனச ஒருமிச்சு ஓம் ஷாம் சனிச்சாராய நமக அல்லது சனி காயத்ரி மந்திரத்தை 108 தடவை சொல்லுங்க. இது சனியோட கோபத்தை குறைச்சு நல்ல அதிர்வுகளை கொடுக்கும். சனிக்கிழமைகள்ல பக்கத்துல இருக்கிற சனி பகவான் கோவிலுக்கு போங்க. அங்க நல்லெண்ணெய் தீபம் ஏத்தி வேண்டிக்கலாம். எள் கலந்த சாதத்தா சனி பகவானுக்கு படைச்சிட்டு அதை ஏழைங்களுக்கு கொடுக்கறது ரொம்பவே புண்ணியம். நவகிரக சன்னதியில சனிக்கிழமை அன்னைக்கு சனியோட சிலைக்கு முன்னாடி எள் தீபம் ஏத்தி மத்த கிரகங்களையும் சுத்தி வரலாம். பணக்கஷ்டம் தீரவும் பொருளாதார ஏற்றத்திற்கும் செய்ய வேண்டியவை: சனிக்கிழமைகள்ல கருப்பு எள்ள தானம் கொடுக்கறது ரொம்ப நல்லது. ஏழைங்க, வயசானவங்க, மாற்றுத்திறனாளிகள், வேலை இல்லாதவங்க இவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம். குறிப்பா எள் சாதம் கொடுக்கறது ரொம்ப விசேஷம். ஒவ்வொரு நாளும் காலையில காக்கைக்கு எள் கலந்த சாதம் அல்லது ஏதாவது உணவு வைக்கிறது முன்னோர்களோட ஆசியையும் சனியோட நல்ல பார்வையும் தரும். யாராவது கஷ்டத்துல இருந்தா அவங்களுக்கு உங்களால முடிஞ்ச உதவியே செய்யுங்க. அது பணமா இருக்கலாம், பொருளா இருக்கலாம், இல்லனா ஒரு நல்ல வார்த்தையா கூட இருக்கலாம். சனி பகவான் நேர்மையான உழைப்பாளிகளையும் கஷ்டப்படுறவங்களுக்கு உதவுறவங்களையும் ரொம்ப பிடிக்கும். கடனை வாங்கிட்டு திருப்பி கொடுக்காம இருக்கிறது அல்லது கடனை திருப்பி கொடுக்கும்போது ஏமாத்துறது, இதெல்லாம் சனியோட கோபத்தை அதிகரிக்கும். முடிஞ்ச வரைக்கும் நேர்மையா நடந்துக்கோங்க. உங்க வருமானத்தை சரியான வழியில பயன்படுத்துங்க. வீண் செலவுகளை குறைச்சு சேமிப்புக்கு முக்கியத்துவம் கொடுங்க. சனி பகவான் சோம்பேறிகளுக்கு எதிரி. கடினமா உழைக்கிறவங்களே அவர் கைவிட மாட்டாரு. உங்க வேலையில முழு ஈடுபாட்டோட நேர்மையா இருங்க. கடுமையான வார்த்தைகளை தவிர்த்து அமைதியாகவும் நிதானமாகவும் பேசுங்க. எப்பவும் தர்மத்தின் வழியில நடங்க. அடுத்தவங்களுக்கு தீங்கு நினைக்காம நல்ல எண்ணங்களோட இருங்க. இந்த மாதிரி விஷயங்களை மனசுல வச்சு நம்பிக்கையோட செஞ்சீங்கன்னா சனி பகவானோட தாக்கம் குறையும், பணக்கஷ்டம் தீர்ந்து உங்க பொருளாதார நிலையும் கண்டிப்பா உயரும். பயப்படாம நம்பிக்கையோட இருங்க. வேற ஏதாவது சந்தேகம் இருக்கா?